ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இரண்டாம் பத்தில் பெரிய திருமொழி, இரண்டாம் பத்தில் எட்டாம் திருமொழி. இதில் இரண்டாவது பாசுரம். வெண்திரள் வீரரில் வீரரொப்பார் வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர்கொல் தெரிக்க மாட்டேன் வந்து குறள் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த அந்தணல் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. வெண்திரள் வீரரில் வீரரொப்பார் வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர்கொல் தெரிக்க மாட்டேன் வந்து குறள் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த அந்தணர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. அர்த்தம் பண்ணிக்கிற போது வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் வெண்திரள் வீரரில் வீரரொப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வேதத்தை சொல்லுவார்கள் அவர்கள், அப்புறம் வேதத்தை சொல்லி இமையோர்கள் வணங்குவார்கள். அந்த மாதிரியான வெண்திரள் வீரர்களில் இந்த மாதிரியான வீரர் நிறைய பேர் இருக்கா, அவர்களில் சிறந்த வீரர் ஒருத்தர், அவரை மாதிரி இருக்காரே இவர் அப்படின்னு ராமனை சொல்கிற. வீரகாங்கிற திருநாமம் ராமனுக்கு பொருத்தும். நிறைய இடத்துல வியாக்கியானத்துலேயும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வீரகாங்கிறது ராமனை சொல்வார். வால்மீகி ராமாயணத்தில் வீர அப்படின்னு ஹனுமான் ராமனை அழைப்பார். ஸோ அந்த வீரர் ஒப்பாருங்கிறது இந்த ராமனை போன்று இருக்கிறார் இந்த பெருமாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அந்த அர்த்தம் வரத்துக்கு வேதமுரைத்து இமையோர் வணங்கும் வெந்திரல் வீரரில் வீரரொப்பார். வெண்திரல்லாம் ரொம்ப பராக்கிரம் உடையவர்கள், மிடுக்குடையவர்கள். அப்படிப்பட்ட வீரர்கள் ஒரு சிறந்த வீரராக காட்சி அளிக்கிறார் இவர். அப்புறம் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர்கொல் தெரிக்க மாட்டேன். செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும். செந்தமிழ் பாடுவார்னு இவர் சொல்கிறார். இது மாதிரி முதலாழ்வார்கள் மூவரையும் சொல்கிறான், அர்த்தம் பண்ணியிருக்காங்க. முதலாழ்வார்கள் மூவரும் வணங்கும் தேவரான திருவேங்கடமல சுவாமி இவர் அப்படின்னு கேட்குறாரு. திருவேங்கடத்தில் எழுந்திருளிருக்கும் அந்த பெருமானோ இவர்கள் தெரிக்க மாட்டேன், எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர்கள் தெரிக்க மாட்டேன் வந்து குறள் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த.
மாவலி வேள்வியில் அர்த்தமானது உங்களுக்கு குறள் உருவாய் வந்து அர்த்தமானது நிமிர்ந்து மண்ணளந்த, அதான் அர்த்தம். மாவலி வேள்விக்கு ஒரு வாமனனாக வந்து மூவடி நிலத்தை பெற்று நிமிர்ந்து மண் அளந்த அப்படிங்கிறதுலாம் இந்த லைனில் எழுதியிருக்கார். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சுட்டா உங்களுக்கு அர்த்தமாயிடும். வந்து குறள் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த, மாவலி வேள்வியில் குறள் உருவாய் வந்து நிமிர்ந்து மண்ணளந்த அந்தணர் போன்றிவர் ஆர்கொலென்ன. அந்தணர்னு இந்த இடத்துல இல்லை, நல்லா அழகான பிரம்மச்சாரி போல் இருக்கார் இந்த ஆசாமி, அதான் அர்த்தம் பண்ணியிருக்கா. ரொம்ப அழகிய பிரம்மச்சாரி போல் இருக்கும் இவர் யார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. அட்டபுயகரத்தில் இருக்கும் பெருமாள் தான் நான் அப்படின்னு அவர் சொன்னார். பதினொன்று முடிக்கலாமா? வெண்திரல் வீரரில் வீரரொப்பார் வேதமுரைத்து இமையோர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவரன் இவர்கொல் தெரிக்க மாட்டேன். வந்து குறள் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த அந்தணர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.